ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது வந்து ஷார்ட்ஸ் பெரிய வீடியோ பண்ணுறவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி போட்டிருப்பேன். என்னென்னா, அக்டோபர் 15க்கு அப்புறமா நம்ம வீடியோ போடுறதுக்கும் ஷார்ட்ஸ் போடுறதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தகவல் கிடச்சதுனால நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் ஷார்ட்ஸும் சரி பெரிய வீடியோவும் சரி எல்லோரும் பாருங்கள். ஹலோ, வணக்கம். இப்போ நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம யூடியூப் வச்சுருக்க எல்லா நண்பர்களுக்கும் தான் அந்த நியூஸ் சொல்ல போகிறேன். என்னென்னா, நான் ஷார்ட்ஸு வீடியோ லைவ் இதெல்லாம் போடுவேன் பார்த்துடுங்க. அதேமாதிரி நீங்களும் ஷார்ட்ஸு வீடியோ இது போடுற ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு தான் இது முக்கியமான விஷயம். என்னென்னா, இப்போ வந்து புதுசாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொன்னாச்சுன்னா, பெரிய வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா? பெரிய வீடியோ சில டைம் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுனா நம்ம முந்தி வந்து பெரிய வீடியோவில் போயிடும், ஷார்ட்ஸில் வராது. இப்போது அப்படி இல்லை. எப்படின்னா, அக்டோபர் 15க்கு அப்புறமா இந்த இதை கொண்டு வர போகிறாங்க, இந்த அறிவிப்பு கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னதுனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு. 3 நிமிஷம் நம்ம வீடியோ பண்ணுறோன்னு வைங்களேன். 3 நிமிஷம் பண்ண வீடியோ வந்து ஷார்ட்ஸில் தான் வந்து சேருமா. 3 நிமிஷத்துக்கு மேலே வந்து வீடியோ பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய வீடியோவாக வந்து கன்வெர்ட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் வந்து அக்டோபர் 15க்கு மேலே இப்படி ஒரு அறிவிப்பு வரும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னும் யாரும் ஒருத்தர் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. நம்ம என்ன வீடியோ பண்ணுறதா இருந்தால் 5 நிமிஷம் வரைக்குமாவது வீடியோ கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஷார்ட்ஸில் நம்மளுக்கு அந்த 3 நிமிஷம் வீடியோ நம்மளுக்கு போயிருச்சுன்னு வைங்க, அந்த வீடியோக்குள்ளே பைசா கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. ஷார்ட்ஸுக்கு எப்படி தராங்களோ அதேமாரி தான் தருவாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்துடுங்க. அதனால் பார்த்துடுங்க எப்படின்ட்டு. சப்போஸ் அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ பண்ணுங்கள், பெரிய வீடியோ வந்து. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வீடியோக்குள்ளே பைசா வரும். இல்லைன்னா ஷார்ட்ஸுக்குள்ள மாதிரி தான் பைசா வரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துட்டுருக்கும். அதுவும் நமக்கு எங்கே ரொம்பலாம் ஓடாது பார்த்தீங்களா? சிலவங்களுக்கு நிறைய ஓடுது, எனக்கெல்லாம் அவ்வளோ ஓடுறது கிடையாது. அதனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஓடாது. நம்மளுக்கு பைசாவும் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் எந்த வீடியோ பண்ணாலும் பெரிய வீடியோ பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக 5 நிமிஷத்துக்கு மேலேயே பண்ணுங்கள், அதுதான் நல்லது. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அக்டோபர் 15க்கு அப்புறம் வரலன்னா என்னைய திட்டக்கூடாது. எனக்கே இது ஒரு நண்பர் சொன்னது தான், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ கொஞ்சம் பெருசாகவே எடுத்து போடுங்க. அக்டோபர் 15 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது முக்கியமான தகவலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நன்றி, பை பாய்.